இவ்வளோ காலையில் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாப்பிட தான். ஆமாம் ஆமாம், காலைல ஆனால் பசிக்கும்ல, ஸோ அதான் சாப்பிட்றதுக்காக முதல்ல போயிட்டோம். சில டைம் பிளாஸ்டிக்லேயே ஊறி போயிருந்த நம்மளுக்கு வாழை இலையை பார்த்தா பொக்கிஷம் மாதிரி தான் தெரியும். ரெண்டு தோசை கூட கார சட்னி, அப்புறம் சைடிஷ்க்கு ஆம்லேட்டு. இதெல்லாம் நான் ஏன் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் இப்போது திண்டுக்கல்லில் கும்பக்கரை ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ட்ரிப்பை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். So welcome back to Anbudan Arun YouTube channel. ஃபால்ஸுக்கு போகிற ரூட்டில் எந்த வண்டியுமே போகல, எந்த பைக்குமே போகல அப்படின்றப்பயே நாங்கள் தெரிஞ்சிருக்கணும் அங்கே ஏதோ ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுவுமே தெரியாமல் நாங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டுருந்தோம். ஆமாம், அது கரெக்டு தான். கீழவடகரை ஊராட்சி கும்பக்கரை ஃபால்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஆக்சுவலி நாங்கள் வந்து வந்துட்டோம். நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அலோடு கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கே வந்திருக்குன்னே சொல்லலை. கும்ப கும்பக்கரை ஃபால்ஸுக்கு வந்து வந்திருக்கோம், தேனிக்கு பக்கத்தில். இங்கே ஒன்றும் வியூ காட்டுறதுக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை, ஃபுல்லாக காடாக தான் இருக்கும். சரி, போயிட்டு அப்படியே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு அலோவ் பண்ணலன்னா அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம், வேறு வழி இல்லை. அருவியில் நீர்வரத்து அதிகமாக உள்ளது, உள்ளே செல்ல அனுமதி இல்லை. வழி இருக்காமா இப்படி?
வழியெல்லாம் இல்லை, ஏதோ இடத்துல சும்மா ஓட மாதிரி இருக்கும்.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இல்லையா?
அவங்க தான் சொல்லி அனுப்புவாங்க. அங்கே வீடியோ எடுக்காத.
நாங்களே ஏய் ஹை ஹை அது பேர் வாய் வைக்குது. டேய் டேய் ஏய் இப்படியா.
அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு எங்களை போக விடணும், எங்களை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அந்த டைமில் ஏன் அங்கே எங்களை விடலன்னா, மழை அதிகமாக பெஞ்சு வெள்ளம் அதிகமாக போயிட்டுருக்கிறதுனால நம்ம அங்கே போய் குளிச்சோன்னா அடிச்சுட்டு போயிடுவோங்கிறதுனால தான் எங்களை அங்கே விடலை. அதையும் தாண்டி நான் போய் குளிப்பேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான்.
அப்படியே ஆ அது ஒரு லைட்டாக ஃபால்ஸ் தெரியுதா? அங்கே தான் வந்து குளிக்கலான்ட்டு போகிறோம். வேறு வழி கிடைக்கலை, இதுதான் வந்து ஒரு வழியாக இருக்குது.
ஓ.
இங்கெல்லாம் இல்லை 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 ஓட்ட ஓட்டையெல்லாம் இல்லை ஜட்டி. அப்படியே ஒரு ஒரு பீஜியம் போடலாமா? தோப்புக்காரன்டா. டா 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 டாம் டடடாம் டா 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 டாம் டா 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 டா.
அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு எங்கேயாவது கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great.
குளிச்சதுக்கப்புறமா செம்ம பசி ஆயிடுச்சு. அதனால்
ஏய் வேணாம் வேணாம்.
காடையும் சிக்கனும் வாங்கிட்டு தாத்தா வீட்டுக்கு போயிருந்தோம். தாத்தா சொன்னார், சிக்கன் உங்களுது, காடை என்னதுன்னு சொல்லிட்டு. அவர் காடையை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நாங்கள் சிக்கனை வறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தாத்தாவும் நானும் ஒரு வைபோடு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம வைபாக இருந்துச்சு அது. ஆனால் லைட்டாக கத்திட்டே இருந்தார், காய்ச்சி மூச்சுன்னு, அதை பண்ணு இதை பண்ணு, இதை போடாத அதை போடாத அப்படி இப்படின்ட்டு. வயசாகிட்டாலே அப்படி தான் நினைக்கிறேன். நம்மளும் வயசானா அப்படி தான் இருப்போம் மாட்டுக்கு. தாத்தா தனியாக தான் இருக்காருட்டுக்கு ரொம்ப வருஷமாக. ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் ஹாப்பி ஆகிட்டார். நாங்கள் சிக்கனை மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் கீழே சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒரு கிச்சன் அலப்பறையே நடந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோதான். ஒரு வழியாக வயிறு முட்டை சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் விலாக் எடுக்கணும்னு தோணல. அந்த விலாக் அதோட முடிஞ்சிருச்சு.
ஆக்சுவலி வந்து நாங்கள் எங்களுடைய பிளான் இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் வந்து கொச்சிக்கு போகிறதுக்கு பிளான் போட்டிருந்தோம். கொச்சி வந்து இப்போது மழை பெய்யறதுனால சொதப்பிடுச்சு. அந்த சைடு ஃபுல்லாக ஃப்ளட்டாக இருக்கிறதுனால எங்களால் போக முடில. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, சரி ஓகே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வீட்டில் வந்து தங்கியிருக்கோம். அப்படியே கொஞ்சம் அங்கே இங்கேன்னு இரு கிட்ட கிட்ட இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நாளைக்கு சென்னைக்கு போகலாமா என்னங்கிறத முடிவு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பிளான் போயிட்டுருக்கு. ஒரு அன்பிளான்டாக ஒரு ஒரு ட்ரிப்பு, அவ்வளோதான் இது.